செத்து போனதுக்கு அப்புறமா ஆவியா வரணும்னு ஒரு காட்சி, அதுல எம்ஜிஆர் நடிக்கணும். திராவிட கொள்கைகளுக்கு எதிரா எம்ஜிஆர் தன் படக்காட்சிகளை எப்பவுமே வைக்க மாட்டாரு. அப்புறம் என்ன நடந்துச்சு? படத்துல காட்சியை மாத்துனாங்களா இல்ல எம்ஜிஆரை சமாளிச்சு நடிக்க வச்சாங்களா? அது எந்த படம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. 1956 வந்த மலைக்கள்ளன் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு பல பேருக்கு தெரியும். அந்த வெற்றிக்கு அப்புறமா மதுரை வீரன் படத்துல எம்ஜிஆர் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு கவிஞர் கண்ணதாசன் வசனம் எழுதுறாரு. ஒரே ஒரு படத்துக்காவது வசனம் எழுத மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்த கண்ணதாசனுக்கு இது ரொம்ப பெரிய வாய்ப்பா கிடைச்சிருக்கு. இந்த படத்துல கண்ணதாசன் எழுதிய புரட்சிகரமான வசனங்கள் பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. குறிப்பா இளவரசிய எம்ஜிஆர் தொட்டு தூக்குற ஒரு காட்சி. இந்த இடத்துல கீழ்மகனான நீ இளவரசியை எப்படி தொட்டு தூக்கலாம் அப்படின்னு எம்ஜிஆரை பார்த்து கேட்பாங்க. ஆபத்தில் சிக்கிய ஒரு பெண்ணை காப்பாற்ற வழியில்லை, தொட்டால் தோஷம் நிழல் பட்டால் தீட்டு என்று கூப்பாடு போடும் உங்கள் மூளையே மூளை அப்படின்னு எம்ஜிஆர் பேசுவாரு. இது அந்த காலத்துல செம்ம ஹிட்டு. அது வரைக்கும் சிவாஜியோட ராசியான நடிகையா இருந்த பத்மினி எம்ஜிஆர் கூட நடிச்ச முதல் படம் தான் மதுரை வீரன். டி யோகானந்த் இயக்கிய முதல் எம்ஜிஆர் படமும் இதுதான். இந்த படத்துல எம்ஜிஆர் ரொம்பவுமே இயல்பா நடிச்சிருப்பாரு. நாட்டுப்புறங்கள்ல ஏழை எளிய மக்களால வணங்கப்படுற கடவுள் தான் மதுரை வீரன். அந்த காலத்துல வாய் வழக்குலையும் கூத்துகள்லையும் சொல்லப்பட்டதுதான் மதுரை வீரன் கதை. அதிகார திமிர்ல இருக்கிற மன்னர்களால ஒருத்தருக்கு மாறு கால் மாறு கை வாங்கிடுவாங்க. அதாவது ஒரு கை ஒரு காலை வெட்டிடுவாங்க. அப்படி வெட்டப்பட்டு மரணம் அடைஞ்ச ஒரு சாமி தான் மதுரை வீரங்கிறது நம்பிக்கை. மதுரை வீரன் திரைப்பட நேரங்கள்ல தான் எம்ஜிஆர் திமுகவோட ஒரு முக்கியமான தூணா வளர்ந்து வந்திருக்காரு. அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல கதைப்படி எம்ஜிஆர் ஆவியா மாறி தன்னோட ரெண்டு மனைவிகளான பொம்மி மற்றும் வெள்ளையம்மாவோட இறைவனா காட்சி கொடுக்கணும். இதுதான் படத்தோட காட்சி. இதுக்காக படப்பிடிப்பு குழு காத்துட்டு இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் இதுல நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாரு. எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, நீங்க வேணும்னா எனக்கு பதிலா டூப் போட்டு காட்சியை முடிச்சிடுங்க, நான் நடிச்சா எனக்கு ரொம்பவுமே கெட்ட பேர் வந்துடும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி காட்சிகள்ல நடிச்சா திமுகவிலிருந்து தனக்கு தேவையில்லாத எதிர்ப்பு வரும்னு எம்ஜிஆருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
ரொம்பவுமே திடமா எம்ஜிஆர் மறுத்ததால இயக்குனருக்கு வேற வழியே இல்லை. அடுத்த நாள் வேற நடிகரை வச்சு பரணி ஸ்டூடியோல மதுரை வீரன் கிளைமேக்ஸை எடுத்து முடிச்சிருக்காங்க. சுமார் 2 வருஷமா எடுக்கப்பட்ட மதுரை வீரன் திரைப்படம் tamil புத்தாண்டு தினத்துல வெளியாயிருக்கு. சித்திரையில வந்த அந்த படம் வெற்றி முத்திரை பதிச்சதுன்னு சொல்லலாம். அதுவே எம்ஜிஆரோட முதல் வெள்ளி விழா படம். அந்த சமயத்துல tamilnaduல ரொம்ப அதிகமா தியேட்டர்கள்ல வெற்றி விழா கொண்டாடின படமும் இதுதான். எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையில நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.